தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் மகா செல்வ கணபதியின் அருளால் மிதுன ராசினர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். சனி வக்ரம் மிதுன ராசினியர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். குரோதி ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, உத்திர நட்சத்திரம், சஷ்டி திதி. இன்று மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். மிதுன ராசி நேயர்கள் குடும்பத்தில் மகர ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக பொறுமையாக கவனமாக பேசுவதிலும் வாக்குவாதங்கள் செய்வதிலும் பொறுமை அவசியம். அவர்களை தட்டி கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. ஏன்னா எங்கேயோ இருக்கிறது நம்ம மேலே பாஞ்சிரும். அதுபோல் ஏன்னா சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் என்றாலே மனநிலை பாதித்திருக்கும். இந்த தருணத்தில் கணவன் மனைவியாக மிதுன ராசியும் மகர ராசியும் இருந்தால், அல்லது சகோதர சகோதரிகளாக இருந்தால், அல்லது வேலை செய்யும் இடத்தில் பணியில் இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு எல்லா ராசியும் அவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க மகர ராசியாக இருக்கலாம். நல்ல ஒரு சுமூகமாக மகிழ்ச்சியாக பேசி கொண்டிருக்கலாம். இந்த நேரத்தில் திடீர்னு அப்படி எரிஞ்சு விழுந்துருவாங்க. உங்களுக்கே அது ஒரு சாக்காக இருக்கும், அதிர்ச்சியாக இருக்கும். என்னடா அது ஒரு நல்லா பழகிருந்தாரு, இது மாதிரி பண்ணிட்டாருன்ட்டு. அதனால் மகர ராசியர்களுக்கு சந்திராஷ்டமம் மிக கவனமாக அவர்களிடம் ப பழகுவது நல்லது. ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒரே ராசி மட்டும் இருக்காது. தாய், தந்தை, பிள்ளைகள், சகோதரர்கள், சகோதரிகள் அப்படின்னு எல்லா ராசிகளும் ஒரு கோர்வையாகத்தான் இருக்கும். சனி வக்ரம், சனியோட பார்வை, சனி பார்வை வந்து மிதுன ராசிக்கு பதினோராம் இடத்தின் மீது சனி செவ்வாய் பார்வை. இப்போ செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. ஒரு சிலர்களுக்கு நல்ல ஜாதக பலன்கள் கொண்டவர்களுக்கு நிலம் வாங்க வீடு வாங்க யோகம் உண்டு. ஆனால் சனியின் பார்வை செவ்வாயின் மீது, சனி செவ்வாய் பார்வை உண்டு. சனி பார்வை லாபஸ்தானத்தின் மீது. எவ்வளவு சம்ப சம்பாதித்தாலும் அது அப்படியே நிறைய சிரமங்களையே கொடுத்து நிறைய பாதிப்புகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். மன நிம்மதி இருக்காது. இந்த சனி வக்ரம் என்ன செய்யும் உங்களை? சனி வக்ரம் ஏற்கனவே ஆல்ரெடி நீங்கள்லாம் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. சனீஸ்வர பகவான் ஒரு முறை கஷ்டங்கள் கொடுத்து விட்டால் மறுபடியும் மறுபயிற்சி ஆகும் பொழுது அந்த தண்டனையை எப்பவுமே வந்து ஒரு சிறையிலிருந்து பொதுவாக வீட்டிலே இப்போ நம்ம கொரோனா இருந்தோம். கொரோனாவில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாரும் வீட்டில் வீட்டு ஜெயில் மாதிரி இருந்தோம். இப்போ விடுதலை அந்த கொரோனா லாக்டவுன் ஓப்பன் சொன்னவொடனே எல்லோருக்கும் மற்றற்ற மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இப்படி விடுதலை அடைஞ்ச மாதிரி ஒரு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இருக்கும். அது மாதிரி சனி பகவான் ஏற்கனவே தண்டனை கொடுத்தவர்களுக்கு மீண்டும் தண்டனை கொடுக்க மாட்டார். மிக கவனமாக இருப்பது நல்லது. பதி இப்பொழுது கிரக நிலைகள் ராசியில் சூரிய பகவான் கோபம் மூன்று மூன்றாம் ஸ்தானத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் ராசியில், இரண்டாம் வீட்டில் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான சுக்கிரன், ராசிக்கு அதிபதி சுகஸ்தானாதிபதி புதன் பகவான். மாணவர்களுக்கு மிதுன ராசி மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். வளர்ச்சி எதுவும் தடை இருக்காது. தடைகள் இருந்தாலும் இனிமேல் அது விலகும். உங்கள் முயற்சி படிப்பிலும் அதாவது ஒரு இலக்கு வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும். வறுமையின் பிடியில் நீங்கள் இருந்தால் உங்கள் தாய் தந்தையர் கடனாளிய, அதான் உங்களுக்காக படிக்க வைக்கிறதுக்கோசரம் கடன் வாங்கி கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் உங்கள் மூலமாக அந்த இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கை உயர வேண்டும். அதாவது நான் சொல்வது வறுமையில் சிக்கியுள்ளவர்களுக்கு உயர வேண்டும் என்ற எண்ணத்தில் முழு மனதோடு பயின்று வந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இரண்டாம் வீட்டில் புதன் பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். நிறைய அதாவது கல்வி கல்வி அறிவு மிதுனராசிக்கு வந்து இயற்கை அறிவாளி, இயற்கை சுபர். மற்றவங்கெல்லாம் அறிவாளி இல்லையாலாம் கேட்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதியாக இருப்பார்கள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று அழைக்கப்படும் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அந்த புதன் பகவான் தனஸ்தானத்தில் உள்ளார். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிச்சயம் வேலை வாய்ப்பு உண்டாகும். அடுத்து கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள் இருந்தால் தீரக்கூடிய நல்ல நேரம். சுக்கிரன் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். எதுவுமே வந்து பேசும் பொழுது இந்த கிரகங்கள், அதாவது ஏற்கனவே அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனி மூன்று ஏழரை சனிக்கு ஏழரை சனி ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு வந்தால், ஒரு மனிதனுக்கு மூன்று ஏழை ச ஏழரை சனி இருபத்தி ரெண்டு வருஷம் தொடர்ந்து வந்தா அவங்க ஒரு ஏழரை சனியை பா நரக வேதனைப்பான்னுவாங்க. இப்போ மூன்று ஏழரை சனி தொடர்ந்து வந்தால் எந்த பாதிப்பு வருமோ அந்த பாதிப்பு அந்த பாதிப்பு உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்திகள் சரியில்லை என்றால் அத்தனை கஷ்டங்கள் நீங்கள் பெற்றிருப்பீர்கள். அப்படி இல்லை, நாங்கள் சுகமாக இருக்கிறோம், செல்வத்தோடு இருக்கிறோம் என்றால் அது உங்கள் ஜாதகத்தில் தசைகள் வலுவாக இருந்தால் அப்படி இருக்கும். மேலும் மேலும் வளர்ச்சி உண்டாகும். சனி பகவானைப் போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை. நம்ம கர்ம வினைகள் படி தண்டனைகள் அதிகம் கொடுப்பார். கர்ம வினைகள் நன் நன்மையாக இருந்தால் வாழ்க்கையில் உச்சத்திற்கு உச்சத்திற்கு கொண்டு செல்வார்கள். அடுத்து மூன்றாம் இடத்தில் சந்திரன், நான்கில் சுகஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் கேது, ஜீவனஸ்தானத்தில் ராகு, தொழில் தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்தில் ஒரு அதாவது ராகு என்ற பாம்பு, நான்காம் இடத்தில் சுகங்கள், எல்லா விதமான சுகங்கள். தன் தாய் அப்பா அம்மாவோட அரவணைப்பில் அப்பா அம்மா நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கறது, அது ஒரு சுகம். வண்டி வாங்கி கொடுத்தா சுகம், கார் வாங்கி கொடுத்தா ஒரு சுகம், பிள்ளைகளுக்கு வீடு வாங்கி கொடுத்தா ஒரு சுகம், அல்லது அன்பாக இருந்தாலே எங்கள் அப்பா என்கிட்ட பேசிட்டார், எங்கள் அம்மா என்கிட்ட பேசிட்டாங்க அப்படின்றாலே ஒரு சுகம். கணவன் மனைவி உறவு உறவு ஒரு சுகம், தாம்பத்திய உறவு ஒரு சுகம், நல்ல உணவு உண்பது ஒரு சுகம், நல்ல ஆரோக்கியமாக இருமா இருப்பதே சுகம். எப்பயுமே அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடி சுகமாக இருக்கீங்களா தான் கேட்பாங்க. அந்த வார்த்தையெல்லாம் மறைந்து விட்டது. சுகமாக இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னுவாங்க. ஒரு பாட்டே இருக்கும், எம்ஜிஆரோட பாட்டு, மக்கள் திலகம் எம்ஜிஆரோட பாட்டு, ஹலோ ஹலோ சுகமானு இருக்கும். அது மாதிரி அந்த காலத்தில் அப்படி அப்படி கேட்பாங்க. அப்போது அந்த சுகங்கள் கெட்டு போகிறதுக்கு போகக்கூடிய இடத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டு, கேது என்ற பாம்பு அமர்ந்து கொண்டு மன நிம்மதிகளை கெடுத்து கொண்டிருக்கும். அந்த பாதிப்புகள் உங்களுக்கு அணுகாமல் இருக்க ஒரு சுதந்திரம், விடுதலை கிடைத்தால் எப்படி சந்தோஷப்படுவீர்களோ, இந்த பாம்புவிடமிருந்து விடுதலை பெற பிள்ளையார் பகவானை அருகம்புல் மாலை, நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், அருகம்புல் மாலை வச்சு வழிபடுறது பிள்ளையாருக்கு எல்லா தோஷங்களும் நீங்கும், எல்லா ராசிக்காரர்களும். ஏன்னா ஒன்பது கிரகங்கள் பிடிக்காத தெய்வம், சனி பிடிக்காத தெய்வம் பிள்ளையார். அந்த பிள்ளையாரை வழிபடுவதன் மூலமாக பிள்ளையாருக்கு அருகம்புல் வந்து கையில வச்சுக்கிட்டு கொஞ்சம் அருகம்புல் அவருடைய பாதத்துல போட்டுட்டு அவர் தலையில நெத்தியில வச்சுட்டு கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த அருகம்புல்லை இப்படி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு மனசுக்குள்ள ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கணத் எக்ஸாய நம, ஓம் தூமகேதுவே நம, ஓம் ராஜவிநாயக நம, நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அவரை நினச்சி மனசுக்குள்ள வச்சு, நான் கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, என் மனைவி பிரிந்த மனைவி என்னுடன் சேர வேண்டும், பிரிந்த கணவர் என்னுடன் சேர வேண்டும், என் கணவர் இன்னொரு பெண்ணிடம் தொடர்பு வைத்து உள்ளார், அந்த அவர் அந்த பெண் அந்த என் கணவரை விட்டுவிட வேண்டும், அல்லது எனது மனைவி கோச்சென்று வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு தவறான கான்டாக்டில், இப்படி தான் இந்த காலம் ஓடின்னு இருக்கு. புரியுது? ஆமாம், அதில் அதுலேருந்து அவங்க திரும்பி வரணும், மீண்டும் வரணும். என் பிள்ளைகள் பிரிந்திருக்கிறார்கள், திரும்பி வரணும். ஒவ்வொருத்தர்கள் வந்து எனக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும். எனக்கு வயசு எழுபத்தி நாலு வயசாகுது, எழுபத்தி மூணு வயசாகுது, எண்பது வயசு நான் தொட்டுட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வயசு வந்து ஆயிடுச்சுன்ற ஒரு எண்ணத்தை உங்கள் மூளைக்குள் போட்டு கொள்ளாதீர்கள். வயசு வந்து இளமையா இருக்கணும், இதயத்தை இளமையா வச்சுக்கணும். நல்லா, அதாவது காலை எந்திரிக்கும் போது நம்மளுடைய அடுத்தவர்களை உதவிக்கு கூப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரை எந்திரிச்சு நின்று நாலு நட நடந்து, வயசானவர்கள் சொல்றாங்க, தைரியமாக இருந்து உஷாரா இருங்க. பாத்ரூம் நடக்கும்போது மெல்ல மெல்ல வச்சு போங்க. நாம நல்லா இருக்கோம், நாம இன்னும் எண்பது வயசாச்சு, எழுபத்தஞ்சு வயசாச்சுன்னா எண்பத்தஞ்சை டார்கெட் பண்ணுங்க. எண்பது வயசாச்சுன்னா தொண்ணூறு வயசு, அது மாதிரி பத்து இருபது வருடம் வருடங்கள் நாம் நல்லா இருக்கணும். பத்து இருபது வருடங்களுக்கு நாம் நமக்கு என்ன பண தேவையோ, என்ன ஆரோக்கியம் தேவையோ, என்ன குடும்பத்தில் மகிழ்ச்சி தேவையோ அதை உருவாக்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்போ சனி வக்ரம், சனி வக்ரம் என்றால் பயப்பட தேவையில்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் பாதிப்பு இருந்தால்தான், கிரகங்கள் அமைந்திருக்கும் ஸ்தானங்கள் ரொம்ப வீக்காக இருந்தால் தான் உங்களுக்கு கெட்டது நடக்கும். இப்போ வக்ரமாயிருப்பது நல்லதே செய்யும். சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி, எல் தீபம் ஏற்றி சனி காயத்ரி சொல்லி, ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி, அல்லது ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ மந்த பிரசோதியார் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள். அது வந்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல தர்மம் செய்வது ரொம்ப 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 நல்லது இல்லாதவங்களுக்கு. ஆனால் சில பேர்கள் தர்மம் செஞ்சுட்டு சொல்லி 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 காட்டுவாங்க, அது செய்யாமே இருக்கலாம். அதனால தர்மம் வந்து எந்த வகையில் நீங்கள் வந்து பத்து லட்சம் கொடுத்தாலும் பத்து கோடி கொடுத்தாலும் அது உங்களுடைய வசதிகளை பொறுத்தது. பசித்தவருக்கு ஒரு உங்கள் கை நிறைய உணவு கொடுத்து, நல்ல உணவு கொடுத்து அவங்கள சாந்தப்படுத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சந்தோஷப்படுவார்.
சனீஸ்வர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். அதே நேரத்தில் பத்து இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு ஒரு பால் கவர் வாங்கி கொடுங்க. அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். நீங்க பால் அபிஷேகம் செய்யறதை விட பால் வாங்கி கொடுக்கறதுல அவர் மகிழ்ச்சி ஆவார். தைரியமாக இருங்கள். நீங்கள் பணி செய்யும் இடத்தில் தைரியமாக இருங்கள். உங்களுக்கு கஷ்ட காலங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாவே தொடர்ச்சியாக ஜென்மத்தில் ராகு, அஷ்டம சனி, அப்புறம் வந்து விரயஸ்தானத்தில் ராகு, நிறைய பாதிப்புகளை கடந்து வந்தீர்கள். கடன் பல பேர்களுக்கு இருக்கலாம். அந்த கடனை அடைக்க நல்ல யோசனை பண்ணி எப்படி நமக்கு விடுதலை கிடைக்கணும், கடன்லேருந்து எப்படி விடுதலை கிடைக்கணும், இல்லை நோயிலிருந்து எப்படி விடுதலை கிடைக்கணும், கணவன் மனைவி உறவில் பிரச்சனையிலிருந்து எப்படி விடுதலை கிடைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னு யோசித்து செய்யுங்கள். நல்லதே நடக்கும் மிதுன ராசிக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில் வக்ரமாகி உள்ளார். பத்தில் ராகு, பதினோராம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். நிலம் வாங்க வீடு வாங்க யோகம் உண்டு. சனி பார்வை செவ்வாயின் மீது தேவையில்லாத இப்போ சனி சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள் வரும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வீக்கா இருந்தாருன்னா, ஆனால் இப்போ சனியோட பார்வை செவ்வாயின் மீது, சனியும் செவ்வாயும் யுத்த கிரகங்கள், அப்போ பிரச்சனை வரும். உஷாரா இருங்க. நிலம் வீடு வாடகை பிரச்சனை, வாடகை விட்டவங்க ஏமாத்துறது, அல்ல வாடகை கொடுத்துறவங்கள கொடுத்துருவங்க உங்களுக்கும் கோர்ட்டு கேஸு, அல்லது வீடு வாங்கும்போது ஏதோ பண சிக்கல், அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ண கொடுக்கா கொடுக்காம தள்ளிண்டு போகிறது, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள். சில பேர்களுக்கு பணம் வச்சுட்டு வீடு வாங்குறதுக்கு யோகமே இருக்காது. அது வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானை வழிபடுவது, முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது யோகம் உண்டாகும். பதினோராம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு தலைவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை மிதுனராசினியர்கள் செவ்வாய்க்கிழமை என்று வாரம் வாரம் அவர் பாதம் தொட்டு வணங்கி வந்தால் எல்லா தோஷங்கள், எல்லா கர்மங்கள், யார் எந்த சூனியங்கள் செய்வனைகள் எது செய்தாலும் அவையெல்லாம் விலகிவிடும். முருகர் முருகன் பாதத்தை பார்த்தாலே போதும். ஏன்னா தொட்டு கும்பிட்ற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. அதுக்கப்புறமா குரு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு, குரு விரயஸ்தானத்தின் மீது குரு, இப்போ சுகஸ்தானத்தின் மீதும் குருவின் பார்வை, நான்காம் இடத்தில் மீதும் குருவின் பார்வை. விரயஸ்தானத்துல வந்து என்ன ஆகும்னா சுப நிகழ்ச்சிகள் செய்யுங்கள். வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம். திருமண வீட்டில் திருமண வயதில் இருந்தால் திருமண வயதில் உள்ள பெண்கள் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தை செய் திருமணம் செய்யலாம். அடுத்து ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஒரு நைட்டு இருந்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. சனி வக்ரம் அம்மன் கோயிலில், திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோயில், மாங்காட்டம்மன் கோயில், எத்தனையோ சக்தி வழி ஸ்தலங்கள் இருக்கு இல்லையா? அங்காள பரமேஸ்வரி, மேல்மலையனூர், மேல்மருவத்தூர், அது போன்ற ஸ்தலங்களில் சென்று ஒரு முறை ஒரு ஒரு இரவு தங்கினால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். அந்த கோயில் ஒரு நாள் இரவு தங்கினால், அல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் அந்த கோயிலும் போய் நீங்கள் தங்கலாம். ஏன்னா குருஸ்தலம், அந்த குரு பகவான் மறைந்து இருக்கிறார். மறைந்திருந்து நிறைய செலவுகளையும் சங்கடங்களையும் மனக்குழப்பங்களையும் கொடுப்பார். ஒரு சிலருக்கு உடல் ரத்தம், அதாவது சனி மேசராசியில் செவ்வாய் இருக்கும், செவ்வாயின் மீது சனியின் பார்வை பதிவதால் ஒரு சிலருக்கு ஸ்கின் ப்ராப்ளம், இல்லை ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், தலை சம்பந்தமான பிரச்சனைகள், அது மாதிரி சரும நோய்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு உண்டு. செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆஞ்சநேயர் பகவான், அந்த பகவானை வழிபடுவது, ஸ்ரீ ராமஜெயம் சொல்லுவது மிதுன ராசினியர்களுக்கு யோகம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் பகவானை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, மகாவிஷ்ணு பெருமான், வெங்கடேச பெருமாள், பாலாஜி, திருப்பதி பாலாஜி, திருப்பதி பாலாஜியை நீங்கள் கும்பிடுறது, கோவிந்தாவை கும்பிடுறது, கோவிந்தனை கும்பிடுவது ரொம்ப ரொம்ப நம்ம நல்லது. சனி அஷ்டம சனியாக இருந்தாலும் அல்லது சனி தசையாக இருந்தாலும் இது வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை நட்சத்திரம், அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம், குரு ராகு செவ்வாய் தசையில் பிறந்திருப்பார்கள் மிதுனராசினியர்கள். சனி தசை, ராகு குரு தசைக்கு பிறகு சனி தசை நடந்து கொண்டிருந்தால் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு முறை திருநள்ளார் சென்று வழிபடுங்கள். அந்த நலச்சக்கரவர்த்தி குளத்தில் குளித்துவிட்டு வாருங்கள். சனி தோஷம், சனி தசை, சனி புத்தி, சனி புத்தி பிறக்கும் பொழுதிலிருந்தே வரும், இறக்கும் வரை சனி சனி புத்தி இல்லை, ஒன்பது புத்தியும் தொடர்ந்து வந்து கொண்டே மாறி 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 வந்து கொண்டே இருக்கும். இப்போ சனி புத்தி நடக்குதுன்னா சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. மிதுனராசினியர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு அடுத்த வருடம், அதாவது இன்னும் இப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா தை மாசத்துல உங்களுக்கு தை மாசத்துக்கு மேலே ஒரு முகூர்த்த தேதியில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமையும். ஜென்மத்தில் குரு வருகிறார். டூ தௌசண்ட் அதாவது ஒரு வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத சுப மாற்றங்கள், யோகங்கள், நிறைய தன வரவுகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் அனைத்தும் உண்டாகும். முருகப்பெருமான் அருளால் மிதுனராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும்.
தைரியம், அதாவது உங்களுக்கு கடன் ஆகி போச்சு, இந்த கடன்லேருந்து எப்படி வரணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடுங்க, தைரியம் வரும். உடல் ஆரோக்கியம் இல்லை எனக்கு, அந்த ஆரோக்கிய சிக்கல்கள் உள்ளது, எனக்கு சுகர் இருக்குது. சுகர்லாம் இப்போ நோயே கிடையாது. ஏன்னா மூணில் நாலு பேரில் மூணு பேருக்கு இருக்குது, அதனால சுகர் நோயே கிடையாது. அது இப்போது சுகர் சுகர் இருக்கவங்க நூறு வருஷம் நல்லபடியாக இருக்கலாம். ஏன்னா மருத்துவ கண்காணிப்புலேயே வந்து இந்த சுகர் நம்மை அந்த மாத்திரை போட்டுக்கும் போது நம்ம கா நம்ம கரெக்டாக அதை கண்காணித்து கொண்டே இருக்கும். அதனால் சுகர் இருந்தால் பிரச்சனை கிடையாது. அதுக்குண்டான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து வேலை செய்யும் இடத்தில் பலரால் பிரச்சனை, நயவஞ்சகம், சூழ்ச்சி, துரோகம் இதெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் ஏற்படுறதுக்கு அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய, அதிலிருந்து விடுவித்துக் கொள்ள, நல்ல செல்வ செழிப்பான பாதை நோக்கி செல்ல ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்திராய நமஸ்துதே என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நண்பன் உங்கள் கூடவே இருக்கிற இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லதை வழிகாட்டும், நல்ல வழிகாட்டியாக இருப்பார் ஆஞ்சநேயர் பகவான். அவரை கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். மிதுன ராசி நேயர்கள் வீட்டில் புத்திரர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாக முருகப்பெருமான் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.